Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக இட்லி தோசை இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்போ தோணுதோ சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் சீரகம், பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கணும். இதை நல்லா வந்து சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்குறதா இருந்தால் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிளகாய் நல்லா வந்து சுருண்டு வதங்கணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவு நல்லா வறுத்ததும் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ரவை நல்லா வாசம் வர வரைக்கும் பொறுமையாக டைம் கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வறுத்த ரவையாகவே இருந்தாலுமே திரும்பவும் லேசாக அந்த மாதிரி வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா அந்த மாதிரி ரவை வறுப்பட்டு ஓரளவு நல்லா கலர் மாறி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்த உடனே வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். அப்படியே பேனில் விட்டுட்டோம்னா உங்களுக்கு வந்து அடிப்பக்கம் இருக்கிற ரவை எல்லாமே கலர் மாறிடும். அதனால் உடனே எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ரவை சூடு ஆறுனதும் இதில் வந்து மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இது கூட ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் நம்ம தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற பாசிப்பருப்பு எல்லாத்தையுமே இந்த ரவையோடய சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. ரவை கொஞ்சம் நல்லா ஊறட்டும். தயிர் மட்டும் சேர்க்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாதிரி, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப நேரம் விடணும் தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலே போதும். நல்லா அந்த மாதிரி ரவை ஊறி வந்திருக்கும். திரும்ப ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக நீங்கள் டேரெக்டாக இட்லி தட்டில் கூட வேக வச்சுக்கலாம், இல்லை சின்ன சின்ன பவுலில் கூட ஊற்றி வேக வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இதில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். டம்ளர் நிரம்புற அளவுக்கு நம்ம மாவு போடணும் தேவையில்லை. ஒரு முக்கால் வாசி மட்டும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இது மேலே நம்ம ஏற்கனவே தனியாக பிரித்து எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை இதில் நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இல்லைன்னா தட்டு வச்சுக்கோங்க. இதில் நம்ம டம்ளர் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
சின்ன சின்ன பவுலில் ஊற்றி எடுத்திங்கன்னா அவ்வளோ டைம் எடுக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம். எந் எதில் நீங்கள் ஊற்றி எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் டைம் அட்ஜஸ்ட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டூத் பிக்கை உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். அப்படி வந்ததுன்னா நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே வரைக்கும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓரளவு சூடு ஆறுனதும் லேசாக கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு லேசாக தட்டிங்கனாலே போதும், சிம்பிளாக உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வரும். நல்ல ஒரு கார சட்னியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். புதுசாக ஏதாவது டிஃபன் செஞ்சு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.